ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். காவேரி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குமரன் வந்து வீடு பார்க்குறதுக்காக போயிருக்காங்க. அங்கே ஓனர் வந்துட்டு சொல்லிடுறாங்க, இல்லைப்பா இன்னும் வீடு வந்து ரெடி ஆகலை, ரெடி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும், அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், எனக்கு இன்னும் ரெண்டே நாளில் வீடு ரெடி பண்ணி கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெயிண்ட் அடிக்கிறவங்க லேட் பண்ணிகிட்டே இருக்காங்கப்பா, எதுக்காக நீங்கள் அவசர அவசரமாக இப்போது வீடு இந்த வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் இல்லை, நாங்கள் இருந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு இவரோட வீட்டில் தான் இருக்கோம், இவரும் என்னோட சகலை தான், எவ்வளோ நாளைக்கு அங்கேயே இருக்கிறது கஷ்டமாக இருக்குது, அதனால தான் சொல்கிறோம் அப்படின்றாங்க. உடனே நிவின் வந்து என்ன போய் கஷ்டம், இங்கே இருங்கண்ணா, நான் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமரன் வந்துட்டு அதெல்லாம் செட் ஆகாது, அத்தை வேற இப்போவே முடியுமா முடியாதா, இல்லை ஊருக்காச்சும் போயிடலாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக தானே இதெல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே நிவின் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பெயிண்ட்டு தானே அடிக்கணும், நானே உங்களுக்கு பெயிண்ட் அடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்கிறாங்க. வீட்டு ஓனர் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நல்லா அடிப்பேன், ஆளுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நானே அடித்து விடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாதி பணத்தை கொடுக்குறாங்க அட்வான்ஸாக. சரிப்பா, நீ பெயிண்ட் அடித்து முடிச்சதுக்கப்புறமா அந்த பணத்தவே நான் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போது கரெக்டாக விஜய் வந்து குறுக்கால வந்து நிற்கிறாங்க குமரனோட வண்டியில். அப்போது எதுக்காக தேவையில்லாமல் இப்போ வந்து பிரச்சனை பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் போட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்களே, அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ரொம்பவே கோவமாக திட்டி பேசுகிறாங்க. எல்லாருமே என்னை தப்பாக நினச்சிக்கிறாங்க, ஆனால் நீங்கள் கூட என்னை தப்பாக நினச்சிட்டீங்கல்ல குமரன் அப்படின்னு சொல்லி விஜய் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ.